மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் அழுது புலம்புவீர்கள், உலகமோ சந்தோஷப்படும். நீங்கள் துக்கப்படுவீர்கள், ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். இயேசு கிறிஸ்து தமக்கு அன்பான சீடர்களுக்கும் நமக்கும் கொடுத்த ஒரு வாக்குத்தத்தம். இயேசுவில் நிலைத்திருக்கும் அவருடைய பிள்ளைகளாகிய நமக்கு துக்கம் கதையின் முடிவாக இருக்காது, அது மேன்மையின் வாக்குத்தத்தமாக இருக்கும். அவர் கொடுக்கும் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் உலகம் கொடுக்க முடியாது. அவர் கொடுக்கும் சந்தோஷம் நிரந்தரமானது. ஒருவேளை நம் வாழ்விலே ஆண்டுகளும் மாதங்களும் வாரங்களும் நாட்களும் துக்கத்திலே கடந்து போயிருக்கலாம். ஆனால் ஒரு நாள் உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். நீங்கள் இயேசுவில் விசுவாசமாய் நிலைத்திருந்தால் உங்கள் துக்கம் மாறிவிடும். உங்கள் கவலை கண்ணீர் எல்லாம் மறைந்துவிடும். உலகம் கைவிட்ட நம்மை இயேசு தூக்கி நிறுத்துகிறார். இரவில் துக்கத்தோடு அங்கலாய்ப்போடு கண்ணீரோடு ஒருவேளை படுக்கைக்கு சென்றிருந்தால் காலையில் புதிய கிருபைகளோடு இயேசு உங்கள் பேச்சொல்லை அழைத்து, மகனே மகளே கலங்காதே, திடன்கொள், எழுந்திரு என்று சொல்கிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும்.